Hello friends, praise the Lord. வேதத்தில் அநேக வகையான இருதயங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இருதயம் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது. இன்றைக்கு மூன்று வகையான இருதயங்கள் வசனத்துல நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து கர்த்தர் மாற்றுவதற்கு அந்த இருதயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. முதல் இருதயம் என்ன அப்படின்னா, எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறுல பார்க்குறோம். கர்த்தர் வந்து என்ன பண்றாருன்னா, கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை, தசையான இருதயத்தை கொடுக்குறாரு. அப்போ முதல் இருதயம் என்ன அப்படின்னா, ஒரு கல்லான இருதயம், ஸ்டோனி heart. இந்த இருதயத்தின் இருக்கும்போது என்ன நமக்கு பிரச்சனை அப்படின்னா, இந்த இருதயத்துக்குள்ள வசனம் எதுவுமே போகாது. ஏன்னா வந்து வசனம் எதுவுமே வந்து அவ நம்ம இயேசு கிறிஸ்துவான ரோமையில சொல்லும் போது கற்பாறைக்குள்ள வசனம், கற்பாறையானது வந்து விதை விதைக்கப்படும் போது அதற்குள்ள அது வசனம் போக முடியாது. அது போனாலும் அது நிலைத்து நிற்காது. அதே போல இந்த கல்லான இருதயம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வசனங்கள் எவ்வளோ வந்தாலும், கர்த்தருடைய ஆலோசனைகள் எவ்வளோ வந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடாதபடி ஒரு கல்லான இருதயம் என்ன பண்ணும், தடுத்து நிறுத்தும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கர்த்தர் இந்த இருதயத்தையே மாற்றணும். இந்த கல்லான இருதயத்தை எடுத்து தசையான இருதயத்தை கர்த்தர் வந்து கொடுப்பார் நமக்கு. ஸோ நம்ம இது நமக்கு இந்த இந்த இன்றைக்கு தியானிக்க போகிற மூணு இருதயத்தில் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஆராயணும். ரெண்டாவது வகையான இருதயம் என்ன அப்படின்னா, ஒன்று சாமுவேல் பத்து ஒம்போதுல பார்க்குறோம். இப்போ சவுல் ராஜா வந்து சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து விட்டு போனதுக்கு அப்புறம் வசனம் சொல்றது, கர்த்தர் அவனுக்கு வேறு இருதயத்தை கொடுத்தார். இந்த வேறு இருதயம் என்ன அப்படின்னா, அவன் இந்த அவனுக்கு இருக்கிற அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த இருதயத்துல வந்து அவனுக்கு வந்து ரொம்ப அவன் பாவியோ இல்லைன்னா வந்து கல்லான இருதயமோ அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து கரெக்டாக தான் வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா அவன் அழைக்கப்பட்ட நோக்கம் வேறு. அவன் தேடி வந்ததும் ஒரு கழுதையை தான் அவன் தேடி வந்தான். ஆனா கர்த்தர் அவனை ராஜாவா அபிஷேகம் பண்ணி அவன் வந்து இஸ்ரேலின் ராஜாவாய் வைப்பதற்காய் கர்த்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவனை முன்குறித்திருக்கிறாரு. ஸோ இந்த இருதயம் என்ன அப்படின்னா, அழைப்பிலிருந்து நம்ம அழைப்பை அறியாம நம்ம தேடிட்டு இருக்கும் போது கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நமக்கு வேறு இருதயத்தை கொடுப்பார். அதாவது வந்து இந்த இருதயம் வந்து நம்ம அழைப்புக்கு ஏதுவாய் நம்மளை என்ன பண்ணணும்னா நடத்தி செல்லும்படிக்காய் வேறு இருதயத்தை கர்த்தர் கொடுப்பார். இந்த இருதயத்துக்குள்ள வசனம் போச்சு. ஏன் அப்படின்னா நம்ம பார்க்குறோம், சாமுவேல் தீர்க்கதரிசி பேசின போது சவுல் அதை கேட்டு அவன் என்ன பண்ணான்னா, அந்த காரியங்கள் அப்படியே நடந்ததா அவன் என்ன பண்றான்னா கண்ணால பார்க்கறான். ஸோ அதனால வசனங்கள் இந்த இருதயத்துக்குள்ள போகும். போய் என்ன பண்ணும் அப்படின்னா கர்த்தரோட திட்டத்துக்கு ஏதுவாய் நடத்தும். கடைசியா ஒரு இருதயத்தை பத்தி பார்க்க போறோம். இது என்னன்னா நீதிமொழிகள் இருபத்தி ஒண்ணு ஒண்ணுல பார்க்கிறோம். ராஜாவோட இருதயம் என்ன பண்ணா நீர்க்காலை போல இருக்குமா, கர்த்தர் அதை அவரோட சித்தத்தின்படி திருப்புவார் அப்படின்னு. இந்த இருதயம் ரொம்ப எனக்கு வந்து பிடிச்ச ஒரு இருதயம். என்ன அப்படின்னா, நம்ம இருதயம் எப்படி இருக்கும் அப்படின்னா நீர்க்காலை போல. அதாவது கர்த்தர் எந்த இடத்துக்கு சொல்றாரோ, இது வந்து நமக்கு கல்லும் கிடையாது, தவறான பாதையில போறதும் கிடையாது. கர்த்தர் நம்மளை எந்த திசையில திருப்பணும்னு நினைக்கிறாரோ அந்த திசையில திருப்பும்படிக்காய் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அப்படியே நடக்கிற ஒரு இருதயம். ஸோ நம்ம எல்லாரும் கேட்க வேண்டியது கர்த்தர்கிட்ட இந்த கடைசியா இருக்கிற அந்த சங்கி நீதிமொழிகள் இருபத்தி ஒண்ணு ஒண்ணுல இருக்கிற மாதிரி, கர்த்தரை என்னுடைய இருதயத்தையும் நீர்க்காலை போல என்ன பண்ணுங்க, உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்க. அதாவது வந்து எப்படி கர்த்தர் நம்மளை திருப்பணுமோ, எந்த இடத்துல நம்மளை திருப்ப விரும்புறாரோ அத்விதமாய் சின்ன சின்ன திருப்பங்கள் கூட கர்த்தர் நம்ம வாழ்க்கையில கொடுக்க வரதை நம்ம கேட்டு இந்த வசனத்தின்படி நம்ம என்ன பண்ணணும், நம்ம கேட்கணும். ஸோ ஒருவேளை நம்ம இருதயம் கல்லா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து நம்மளுடைய இருதயம் வந்து வேறு நம்ம நம்ம எந்த நோக்கத்தோடு அழைக்கப்பட்டும் தெரியாம வேறு இடத்துல நம்ம இருந்தாலும் நம்ம கர்த்தர்ட்ட கேட்க வேண்டியது, கர்த்தாவே என் இருதயத்தை என்ன பண்ணுங்க, நீர்க்காலை போல் மாற்றி அதை உம்முடைய சித்தத்தின்படி நீர் என்ன பண்ணுங்க, திருப்பி உம்முடைய வழிக்குள் என்னை நடத்துங்கன்னு கேட்போம். God bless you.